விசுவாசத்தில் உத்தம குமாரனாகிய தீமோத்தேயுவுக்குங்கிறார். அப்போ தீமோத்தேயு மாயமற்ற விசுவாசம் உள்ளவனாக, எல்லாவற்றிலும் உண்மையும் உத்தமும் உள்ள ஒரு நல்ல ஊழியக்காரனாகவும் ஒரு மகனை போன்ற ஒரு மனிதனாகவும் தீமோத்தேயு காணப்பட்டிருப்பார். இந்த நிருபத்திலையும் அவர் சொல்லுகிறார், பிரியமுள்ள குமாரன் என்று சொல்லுகிறார். எனக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ஒரு மகனை போன்ற ஒரு வாலிபன் என்று சொல்லி பவுல் ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த கடிதத்தை எழுதுகிறார். அவருக்கு அவ்வளவு பிரியமான மனிதனாக இந்த தீமோத்தேயு நடந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு இடத்துல அவர் சொல்லும் பொழுது என் மனசுக்கு ஏற்றவன் சொல்றார். ஏன் அவர் இப்படி சொல்றாருன்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த இரண்டாம் நிருபத்தை நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது பவுல் தன்னுடைய வாழ்க்கையில பட்ட அநேக வேதனையான கசப்பான அனுபவங்களை தீமோத்தேயுவுக்கு எழுதி அனுப்புறார். ஜெயிலில் தான் இருக்கிறாரு, தீமோத்தேயுவுக்கு எழுதி அனுப்புறார். எல்லாரும் என்னை கைவிட்டுட்டாங்க, யாரும் என்னோடு இல்லை, வயசான இந்த நேரத்துல என்னை அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்கிறாங்க, ஒருத்தர் கூட எனக்கு ஒரு ஆதரவா சொல்வதற்கு யாரும் இல்லை, என்னை வந்து விசாரிப்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி ரொம்ப ஆதங்கப்பட்டு தீமோத்தேயுவுக்கு எழுதுறார். வேற யாருக்கு இந்த அளவுக்கு அவர் எழுதலை, தீமோத்தேயுவுக்கு தான் இதெல்லாம் அவர் தன் மனசுல தான் பட்ட கஷ்டங்களை எல்லாம், மனசுல இருக்கிற வேதனைகளை எல்லாம் தீமோத்தேயுவுக்கு எழுதி அனுப்புறார். உலகத்துல பவுலை பொறுத்த மட்டும் தன்னுடைய வேதனைகளை எல்லாம் தேவனிடத்துல தெரியப்படுத்துவார். ஆனா இந்த உலக ரீதியா ஒருத்தர்கிட்டையாவது தன் மனசுல இருக்கிற குறைகளை எல்லாம் எடுத்து சொல்லுக்கு வேணும் இல்லையா? அப்படி பவுலுக்கு யாரும் கிடைக்காம போயிடுச்சு. உபத்திரவம் வரும் பொழுது எல்லாரும் உதறிட்டு போயிருவாங்க என்பது பவுலினுடைய வாழ்க்கையில நெசமாயிடுச்சு. ஆனா தீமோத்தேயு அதிகமா பவுலை நேசித்தான், பவுலும் தீமோத்தேயுவை நேசித்தார். ஒரு குமாரனை போல நடந்து கொண்டார். அதனாலதான் பிரியமுள்ள குமாரனுக்கு என்று அவர் சொல்லுகிறார்.